வெள்ளச்சாமி என்ன விஷயம் தெரியுமா?
என்னடா சொல்லாம எப்படி தெரியும்?
விஷயம் தெரியுமா? ஓ, போயா. ஒரு விஷயம் சொல்ல வந்தா அடிக்கிற.
தெரியாம தெரியாம அடிச்சேன்டா சொல்றா.
ஓ, போயா, சொல்ல மாட்டேன்.
அண்ணன் தானடா அடிச்சேன் சொல்றா. சொல்லுப்பா, சொல்லலைன்னா வெடிச்சிரும்.
அதாவதுயா
பழைய மாதிரியே அண்ணனே ஆரம்பி.
போய் தொலை. அதாவதுண்ணே.
Three weeks later.
பத்து கிலோ இந்த கடலப்பருப்பை மரச்செக்கில் போட்டு ஆட்டினா நாலு லிட்டர் எண்ணெய் எனக்கு கிடைச்சிது. ஆயிரத்தி இரநூறுவா பத்து கிலோ பருப்பு. ஒரு லிட்டரு கல்லெண்ணெய் நானூறுரூவா அடக்கம் வருது. ஒரு லிட்டரு கல்லெண்ணெய் நானூறுரூவா அடக்கம் வருது. ஒரு லிட்டரு கல்லெண்ணெய் நானூறுரூவா அடக்கம் வருது.
ஏன்டா கொந்தளிக்கிற? எங்கேயும் தனிப்பட்டு செயல்படாத சொல்லிக்கடா. இருடா இருடா, உன் ஒருத்தருக்காக மட்டும் நான் இங்க வரல, ஐம்பது பேருக்கு சேர்த்து தான் வந்திருக்கேன். நீ தலைவர் மாதிரி கத்துற, கொஞ்சம் லேட்டா ஆளா இருந்தா.
மரச்செக்கில் கடலெண்ணெய் ஆட்டுனா என்னென்ன கலப்படம்லாம் இருக்குதுன்னு சொல்லி ஒரு வீடியோ போடுறேன்னு ஒரு வீடியோ போட்டேங்க. அதில் நான் பெரிய தப்பு பண்ணிட்டேங்க. என்ன தப்பு பண்ணிட்டேன்னா கணக்கை தப்பாக சொல்லிட்டேன். பத்து கிலோ நிலக்கடலையை ஆயிரத்தி இரநூறுவாய்க்கு வாங்கி எண்ணெயாக அரைச்சோம். அதில் நாலு லிட்டரு கல்லெண்ணெய் வந்ததுன்னு போட்டிருந்தேன். வகுத்து பார்த்தா ஒரு லிட்ரு முந்நூறுரூவா தான் வரணும். ஆனால் நான் அந்த இடத்துல நானூறுரூவான்னு சொல்லி வச்சுருக்கேன். அந்த வீடியோவில் பத்து கிலோ கடலையை போட்டால் எவ்வளோ எண்ணெய் வருதுங்கிறத காட்டிலும் கடலெண்ணெயில் மேலும் என்னெல்லாம் கலப்படம் செய்யப்படுது அப்படிங்கிறத சொல்லணுங்கிறக்காக ரொம்ப ஃபோக்கஸ்டாக அதில் கான்சென்ட்ரேட் பண்ணி நோம்பை வச்சுட்டு இந்த மாதிரி தப்பான கணக்கை சொல்லிட்டேன். நாங்கள் எல்லாருமே ரொம்ப ரொம்ப மன்னிப்பு கேட்டுக்கிறோம் எங்கள் டீம்லேருந்து தவறான ஒரு தகவலை உங்ககிட்ட சொன்னதுக்கு.
சாரி சார், தெரியாம மன்னிச்சுங்க.
பரவாயில்ல பரவாயில்ல, இருக்கட்டும் இருக்கட்டும்.
சரி, அப்ப நான் போனதுக்கு அப்புறம் நீங்க
இல்ல இல்ல, ஒண்ணு இல்ல ஒண்ணு இல்ல ஒண்ணு இல்லங்க.
சரி, ஸ்ட்ரைட்டாக என்னதான் நடந்ததுங்கிறத சொல்லி முடிச்சிடுறேன். மரச்செக்கில் எண்ணெய் ஆட்டுறதுக்காக நிலக்கடலை மண்டிக்கே போய் தான் நாங்கள் இந்த நிலக்கடலையை வாங்கினோம். அங்கே அவர் பல ரகமான நிலக்கடலையை வச்சுருந்தார். இருக்கிறதுலே நல்ல குவாலிட்டின்னு சொல்லி நூற்றி இருபது ரூபாய்க்கு ஒன்று கொடுத்தாரு. அதுக்கு அடுத்த குவாலிட்டின்னு சொல்லி நூற்றி பதினஞ்சு ரூபாய்க்கு ஒன்று கொடுத்தாரு. இருக்கிறதுலே மட்டம் அப்படின்னு சொல்லி தொண்ணூறு ரூபாய்க்கு ஒன்று கொடுத்தாரு. இப்படி ரகம் பிரித்து தரும்போது எங்களுக்கு ஒரு கேள்வி வந்துச்சு, இதில் எதை போட்டு ஆட்டினாலும் கடலெண்ணெயுடைய குவாலிட்டி மாறுமா மாறாதா? அவர்கிட்டயே ஸ்ட்ரைட் ஃபார்வர்டாக கேட்டோம், கண்டிப்பாக மாறும். இருக்கிறதுலே கடைசியாக இருக்குல்ல, அதில் கசப்பு இருக்கும், லைட்டாக அழுகுன மாதிரியான ஒரு தன்மை இருக்கும்னு சொன்னார். சரி, நாங்கள் என்ன பண்ணோம்னா எல்லாத்துலேயும் பத்து பத்து கிலோ வாங்கிட்டோம். நூற்றி இருபது ரூபா அடக்கத்தில் பத்து கிலோ நிலக்கடலையே போட்டு ஆட்டினங்க. ஆயிரத்தி இரநூறுவா அடக்கம் வந்துச்சு. தோ பிக்சரில் பாருங்கள், மூன்றரை லிட்டரு எண்ணெய் வந்துச்சு. பழைய வீடியோவில் பெரிய மிஸ்டேக் பண்ணேன், புண்ணாக்க கணக்கு சேர்த்தாமல் விட்டுட்டேன். ஆறரை கிலோ புண்ணாக்கு வந்துச்சு. ஆறரை கிலோ புண்ணாக்கு நாற்பத்தஞ்சு ரூபாய்க்கு விலை போச்சுங்க. அதுதான் போச்சு. எழுபது ரூபாயெல்லாம் சொன்னாங்க, அவ்வளோக்கெல்லாம் போகலை. அப்போது ஆயிரத்தி இரநூறுவாயில் இரநூத்தி தொண்ணூற்றி ரெண்டாயிரம் ரூபா புண்ணாக்குடைய காசு கழிஞ்சுது. தொள்ளாயிரத்தி ஏழு ரூபா ஐம்பது காசுக்கு மூன்றரை லிட்டர் எண்ணெய் எங்களுக்கு கிடச்சிது. தரமான கிரேடு ஒன் நிலக்கடலையை வச்சு மரச்செக்கில் எண்ணெயை ஆட்டி எடுத்தம்போது ஒரு லிட்டர் கடலெண்ணெயுடைய விலை இரநூத்தி அறுபது ரூபா வந்துச்சுங்க. அதுக்கு அடுத்த ரகத்தை போட்டு ஆட்டணும், அதுலேயும் மூன்றரை லிட்டர் எண்ணெய் வந்துச்சு, ஆறரை கிலோ புண்ணாக்கு வந்துச்சு. அதே மாதிரி இந்த கணக்கை போட்டு கழிச்சு பார்த்தா ஒரு லிட்டரு கடலெண்ணெயுடைய விலை இரநூத்தி நாற்பத்தஞ்சு ரூபா வந்துச்சு. இருக்கிறதுலே தரம் கம்மியான கடலெண்ணெய் இருக்குல்ல, அதுதான் இது. இதை போட்டு ஆட்டினதில் ரெண்டரை லிட்டரு தான் எங்களுக்கு கடலெண்ணெய் கிடச்சிது. ஏழரை கிலோ புண்ணாக்கு கிடச்சிது. இதனோட அடக்கம் புண்ணாக்கு கழிச்சது போக ரெண்டரை லிட்டர் எண்ணெய்க்கு அறுநூற்றி பன்னெண்டு ரூபா ஐம்பது காசு வந்துச்சு. அதாவது இந்த மட்டமான கடலையை போட்டு ஆட்டும் போது இரநூத்தி நாற்பத்தஞ்சு ரூபா அடக்கம் தான் இதுக்குமே வந்துச்சு. சரிங்க, நல்ல தரமான கடலை எண்ணெய் எவ்வளோ அடக்கம் வந்துச்சு? இரநூத்தி அறுபது ரூபா. ரெண்டாவது ரகத்தை போட்டு ஆட்டினது எவ்வளோ வந்துச்சு? இரநூத்தி நாற்பத்தஞ்சு ரூபா. மூணாவது ரகம் இருக்கிறதுலே மட்டமானதை போட்டு ஆட்டினது எவ்வளோ வந்துச்சு? இரநூத்தி நாற்பத்தஞ்சு ரூபா. ஒரு சிலர் கமெண்ட் பண்ணியிருந்தாங்க, இதே ஒரு டன்னெல்லாம் எடுக்கும்போது உங்களுக்கு விலை கம்மியாயிடும், அதனால அந்த விலைக்கு நம்மளால் கொடுக்க முடியும்னு போட்டிருந்தாங்க. அதை நாங்கள் மறுக்கலை. ஆனாலுமே ஒரு மரச்செக்கு வச்சிருக்கக்கூடியவர் ஸ்டார்டிங் லெவலில் இருந்து ஒரு மண்டி ஓனர்கிட்ட ஒரு கடலைப்பருப்பை எடுக்கிறதுக்கு போகிறார். அங்கே இந்த தரத்தை மட்டும் பிரித்து காமிச்சு இது தரமான கடலைப்பருப்பு, இது தரமில்லாத கடலைப்பருப்புங்கிறதோட முடிச்சிருந்தா நாங்கள் பெருசாக ஷாக் ஆகிருக்க மாட்டோம். ஆனால் அங்கே என்ன நடந்ததுன்னா, இருக்கிறதுலே தரம் இல்லாத தொண்ணூறுரூவா பருப்பை போட்டு ஆட்டுங்க, இதில் கசப்பு இருக்கும் தான், இந்த கசப்பை போக்குறதுக்கு நீங்கள் தவிட்டெண்ணெயை கலந்துக்குங்க அப்படின்னு அவரே சஜஸ்ட் பண்ணது தான் இந்த இடத்துல எங்களுக்கு அதிர்ச்சியாக இருந்துச்சு. தரமான கடலையை அவரே தரம் பிரித்து என்ன சொல்கிறாருன்னா, இது கடலை பர்ஃபி செய்வாங்கல்ல, அதுக்கு தான் வாங்கிட்டு போவாங்க, கடலை எண்ணெயை ஆட்டுறதுக்கு தொண்ணூறுரூவாயில வாங்கிட்டு போங்கன்னு அவரே சஜஸ்ட் பண்ணார். இன்னும் நிறைய பேர் என்ன நம்பிட்டு இருக்காங்கன்னா, இந்த தரமான கடலை பருப்பில் எண்ணெயே வராது, இது பர்ஃபிக்கு மட்டும்தான் நினச்சிட்டு இருக்காங்க. ஆனால் தரமான கடலை பருப்பில் வந்த எண்ணெய் நல்லா மணமாக இருந்ததுங்க, ஒரு ஸ்வீட்டான ஒரு சென்ட்டும் இருந்துச்சு. இந்த தரம் இல்லாத கடலை கசப்பாக இருந்துச்சு, அதனுடைய எண்ணெயும் கசப்பாக தான் வந்துச்சு. இந்த மாதிரி நடக்கும்போது தவிட்டெண்ணெயை இந்த மாதிரி எண்ணெயில் கலந்தால் அதுக்கான பிரயோஜனமே இல்லாமல் போயிருமே அப்படிங்கிறத சொல்கிறதுக்கு தான் இந்த வீடியோ பண்ணோம். தவிட்டெண்ணெயை கலந்தால் என்னென்ன பாதிப்பு இருக்கும், இதே மாஸ் ப்ரொடக்ஷனாக ஃபேக்ட்ரியில் தயாரிப்பாகி வரும்போது என்னென்ன பாதிப்பு இருக்கும், இதை சொல்லணுங்கிறதுக்காகவும் தான் இந்த வீடியோ பண்ணோம். மெயினாக மரச்செக்கில் கடலை அரைக்கிறவங்க எல்லாருமே தப்பானவங்கன்னு நாங்கள் சொல்லலை. அந்த பழைய வீடியோலையுமே போய் எடுத்து பாருங்கள், இதை அக்ரி பண்ணி மரச்செக்கு வச்சுருக்கவங்களே கமெண்ட் பண்ணியிருக்காங்க. இது மட்டும் நடக்கலை, இதுக்கு மேலேயும் நடக்குதுன்னு மரச்செக்கு வச்சிருக்கக்கூடியவங்களே சொல்லியிருக்காங்க. இதில் கடைசியாக நாங்கள் என்ன தான் சொல்ல வரோம்னா, அந்த பழைய வீடியோவில் சொன்னதே தான். கடலை எண்ணெய் நீங்கள் ஆட்டுறீங்கன்னு முடிவு பண்ணிட்டீங்கன்னா அதில் தரமான கடலை பருப்பை போட்டும் எண்ணெய் எடுக்கலாம், தரம் இல்லாத கடலை பருப்பை போட்டும் எண்ணெய் எடுக்கலாம். நீங்கள் கொஞ்சம் விலை அதிகமாக கொடுக்கறதுக்கு தயாராக இருந்து தரமான கடலையை போட்டு அரைச்சி தர சொல்லி வாங்கிக்கிறது நல்லது. இவ்வளோ தான் நாங்கள் சொல்ல வந்தோம். அந்த மரச்செக்கு வச்சிருக்கக்கூடிய சிறு சிறு வியாபாரிகளை நம்ம விலையை காரணங்காட்டி நசுக்கும் போது அவங்க பாருங்கள் வேறு ஆப்ஷனை ட்ரை பண்ண போகிறாங்க. அதில் தான் இந்த மண்டி வச்சிருக்கக்கூடியவர் என்ன சொல்கிறாருன்னா, தொண்ணூறுரூவா கடலை பருப்பை வாங்கு, அது கொஞ்சம் கசப்பாக தான் இருக்கும், ஆனாலுமே அதில் நீ தவிட்டெண்ணெயை கொஞ்சம் கலந்து விற்றுக்கன்னு சஜஸ்ட் பண்ணுறாரு. அந்த கடலை பருப்பை வித்தாரில் அந்த மண்டி ஓனர், அவர் இந்த மாதிரி கலப்படத்தை தூண்டுறாருன்னு சொல்லி அதுக்கான ப்ரூஃப் வீடியோவை போட்டால், ஏன்டா அவர் என்னடா தப்பு பண்ணாரு, தரத்தை தாண்டா பிரித்து காமிச்சிருக்காரு, நீ தாண்டா இதை கேட்குற அப்படின்னு சொல்லி ஒரு சிலர் கமெண்ட் பண்ணியிருக்கிறாங்க. மொதல் தடவை விசாரிக்க போனப்ப மொத்தத்தையும் தூண்டுனது அவரு தான். அதுதான் எங்களுக்கு அதிர்ச்சியே. ரெண்டாவது தடவை நம்ம வீடியோ பண்ணும்போது மறுபடியும் அவர்கிட்ட பேசி பேசி அந்த உண்மையை வாங்க வேண்டியதாக போச்சு. சரி, நீங்கள் மண்டி வச்சு நடத்துகிறீங்க, அங்கே கடலை வருது, இதில் இந்தந்த தரம்னு சொல்லிட்டு மட்டும் போகலாம்ல, இது கசக்கும்பா இது நல்லா இருக்குப்பான்னு மட்டும் சொல்லிட்டு போகலாம்ல, தவிட்டெண்ணெயை கலந்து விடுன்னு சொல்லி சொல்கிறாரு, இந்த கலப்படம், இந்த உந்துதலை பற்றி இந்த ஒரு சில பதறுகள் கமெண்ட்டில் பேசலை. மேபி ஏதாவது மண்டி ஓனரே அந்த கமெண்ட்டை போட்டாங்களான்னு எங்களுக்கு தெரியல.
டேய், என்னடா புத்தலாட்டம் அது?
சரி, இந்த வீடியோவை நீ போய் பெரிய ஃபேக்ட்ரியிலேருந்து எடுத்து போட வேண்டியதாண்டா, பெரிய பெரிய ஆள்கிட்ட போய் கேட்க வேண்டியதானான்னு போட்டிருக்காங்க. நான் மரச்செக்கு எண்ணெய் நான் பயன்படுத்துகிறேன். நான் பயன்படுத்தக்கூடிய எண்ணெயில் இது நடக்குதுங்கிறது என்னுடைய பிரச்சனையாக இருக்குது. பெரிய பெரிய கம்பெனிலேருந்து வர ரீஃபைண்ட் ஆயிலை நான் பயன்படுத்தலை. அவனோட ஃபேக்ட்ரிக்குள்ளார ஆக்சஸ் கிடைச்சா நிச்சயமாக அதையுமே பண்ணி பார்த்துடலாம். உலகத்தில் ஆயிரத்தி எட்டு அநியாயம் நடக்குதுன்னு சொன்னால் என்ன பெருமளவில் எது பாதிச்சுதோ அதுக்கு அகைன்ஸ்டாக என்னுடைய சின்ன ஒரு குரலை கொடுக்கணும்னு நான் நினைக்கிறேன். அவ்வளவுதான். அத்தனை அநியாயத்தையும் போய் தட்டி கேட்கணும்னு எனக்கும் எந்த நோக்கமும் இல்லை. வாய்ப்பு கிடைச்சதுன்னு சொன்னால் அதை நான் கேட்பேன். இந்த தவிட்டெண்ணெயை கலந்து விற்கிறது ஒரு வழக்கம் ஆயிருச்சுன்னு சொன்னால் இந்த மண்டி ஓனர்கிட்ட எத்தனை மரச்செக்கு வச்சிருக்கிறவங்க வந்து இதை கேட்டிருப்பாங்க. ஒவ்வொருத்தர்ட்டையும் இவர் இதை சொல்லி thavittu ennaiயை கலந்து விற்கிறது ஒரு வழக்கம் ஆயிடுச்சுன்னு சொன்னால் எந்த எண்ணெயை நான் பயன்படுத்துவேன், எந்த எண்ணெயை என் குழந்தை சாப்பிடும்? கடலை எண்ணெய்னாலே தப்புன்னு ஆகிடும். அதனால மறுபடியும் ரீஃபைண்ட் ஆயிலுக்கு போங்க அப்படின்னு பழைய பொய்யவே சொல்ல வேண்டியது ஆகும். இது நிச்சயமாக நியாயமாக தரத்தை சொல்லி வியாபாரம் செய்யக்கூடிய சின்ன சின்ன மரச்செக்கு ஓனர்ஸுக்கு கூட சப்போர்ட் பண்ணுற ஒரு காணொளி. ஆனால் நிச்சயமாக நான் கணக்கை தப்பாக சொல்லிட்டேன். அதுக்கு நான் மனப்பூர்வமாக தாழ்ந்து வந்து மன்னிப்பு கேட்டுக்கிறேன். புண்ணாக்கை நான் ஆட் பண்ணலை, நானூறுரூவாய்க்கு மேலே விற்க வேண்டியதாகுதுன்னு சொல்லி நான் ஒரு தப்பான கணக்கை சொல்லிட்டேன். அப்போது முந்நூற்றி இருபது ரூபாய்க்கும் முந்நூறுரூவாய்க்கும் விற்கக்கூடியவங்களுக்கு அவங்கள நம்ம தப்பாக சொல்கிற மாதிரி தான் தோணும். அதுக்காக நான் மனப்பூர்வமாக மன்னிப்பு கேட்குறேன். தெரியாமல் நடந்தது, கணக்கை தப்பாக சொல்லிட்டேன். ஆனாலுமே இங்கே நான் சரியான கணக்கை இந்த வீடியோவில் சொல்லியிருக்கேன். அதில் கூட அடக்கம் எவ்வளோ வருதுன்னா இரநூத்தி அறுபது ரூபா வருது. இப்போ கூட புண்ணாக்கையெல்லாம் கழிச்சது போக ஒரு முந்நூறுரூவா முந்நூற்றி இருபது ரூபாயாவது நம்ம விலை கொடுத்தோம்னு சொன்னால் தான் தரமான கடலெண்ணெயை வாங்க முடியுங்கிறது என்னுடைய தனிப்பட்ட கருத்து. மறுபடியும் கடைசியாக நாங்கள் ஒரு விஷயத்தை வலியுறுத்துகிறோம். என்னென்னா, உணவுப் பொருளில் பேரம் பேசுகிறத காட்டிலும் தரத்தை கேட்குறது சிறந்தது. நீங்கள் ஒன்றே ஒன்று செய்யலாம். என்னென்னா, நீங்கள் ஒரு மரச்செக்கு கடைக்கு போனீங்கன்னு சொன்னால் நீங்கள் ஆட்டக்கூடிய பருப்பை கண்ணெதிரே பார்த்து தரமான பருப்பு தானாங்கிறத தெரிஞ்சுக்கலாம். இல்லையா பருப்பை நீங்களே தரமானதாக வாங்கிட்டு போய் கொடுத்து அவருக்கான கூலியை கொடுத்து நீங்கள் ஆட்டிக்கலாம். இன்னும் ஒரு சிலர் சொல்லியிருந்தாங்க, பெருசு பெருசாக இருந்துச்சுன்னு சொன்னால் அது நாட்டு பருப்பு இல்லைன்ட்டு. நாங்கள் வாங்கின எல்லாமே நாட்டு பருப்பு தான். இதை விட பெருசாக ஒன்று வச்சுருந்தாங்க விலை கம்மியாக, அதை நாங்கள் தொடவே இல்லை. நாட்டு பருப்புலேயுமே உயர்தரமும் இருக்குது, தாழ்ந்த தரமும் இருக்குது. இந்த வீடியோவில் நான் எந்த மிஸ்டேக்கும் பண்ணலன்னு நான் ரொம்ப நம்புகிறேன். ரொம்ப ரொம்ப நன்றிங்க.